வடலூர், நம்முடைய வடலூர் வள்ளலார்ல என்ன பண்ணானுங்க இவனுங்க முட்டா பசங்க, அதுல போய் கை வைக்கிறானுங்க இவனுங்க. நூத்தி ஐம்பது ஆண்டு காலமாக அப்படியே அந்த பெருவெளி இடம் அப்படியே இருக்கணும்னு அங்க வள்ளலார் அவர் சொல்லிட்டு போயிருக்காரு. அது அதுல போய் இவனுங்க வந்து அதுல வள்ளலார் சர்வதேச மையம் கட்டு, அங்க வேண்டாம், நீ வெளியில ஒரு இருநூறு ஏக்கர் ஐநூறு ஏக்கர் எடுத்துட்டு போய் அங்க போய் கட்டிட்டு போ. நீ அங்க வடலூர் வெளியில கட்டு, சென்னையில கட்டு, உலகம் முழுவதும் கட்டு. ஆனால் வள்ளலார் வாழ்ந்த அந்த மண் ஏழு கதவை திறந்தா அந்த ஒளியை பார்க்கறதுக்கு பத்து பதினஞ்சு லட்சம் பேரு மாதம் மாதம் அங்க கூடுறாங்களே, அவங்க எங்க நிற்பாங்க? அதெல்லாம் இதுல கை, யார் இதுல கை வச்சாலும் உருப்படாம போவான். அது மட்டும் எனக்கு தெரியும். சாபம்லாம் எனக்கு விட தெரியாது எனக்கு. ஆனாலும் மனசுல எனக்கு ரொம்ப ரொம்ப வருத்தத்துல இருக்கு. வருத்தம், அதுக்கு மேல ஒரு வார்த்தை, கோபத்துல இருக்கிறேன் நான்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.